சிதம்பரம் உன்னை மன்னிக்கணும்னா நான் ஒரு ஐடியா கொடுக்குறேன், அதை ஃபாலோ பண்றியா?
ஆ சரிண்ணே.
இது உண்மையான அழுகையா இருந்தா இதே அழுகிய உன்னால பாதிக்கப்பட்ட பாரதி முன்னாடி போய் அழு. வயசை பார்க்காம பாரதி காலில் விழுந்து அழு. நீ செஞ்ச தப்புக்கெல்லாம் மன்னிப்பு கேட்டு அழு. நடராஜா, பாரதி மனசு வச்சாதான் நீ மறுபடியும் அந்த வீட்டுக்குள்ள வர முடியும்.
The great Bharathi madam இல்லை? வாங்க மேடம், welcome. நல்லா இருக்கீங்களா? ஆ ஆமாம், எங்க அவன்? உன் முந்தானிலே ஒளிஞ்சுக்கிட்டு திரிவானே அவன். Shameful fellow. Santhosh, எங்காவது ஒளிச்சு கிழிச்சு வச்சிருக்கியா?
இந்த வீட்டு வாசப்படியை மிதிக்க உனக்கு வெக்கமா இல்ல? மரியாதையா போயிடு, இல்ல நான் போலீஸ கூப்பிடுவேன்.
ஐயோ ஐயோ ஐயோ, வேணாம் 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 மேடம். நாயுடு போலீஸ்ல இவங்களுக்கு எக்கச்சக்க இன்ஃபுளுன்ஸ் இருக்கு தெரியுமா? அவங்க சொன்னா உடனே போலீஸ் ஓடி வந்து நம்மள கப்புல புடிச்சுன்னு போயிடுவாங்க. அண்ணே, எங்க குடும்பத்துக்கு பெரியவர் நீங்க, இன்னொரு அண்ணன் மாதிரி. உங்க காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கறது போதாதா? பாரதி காலையும் விழணுமாண்ணே?
நடராஜா, வயசானவங்கள்லாம் பெரிய மனுஷங்க இல்லப்பா, அதுக்குன்னு ஒரு தகுதி இருக்கு. நீ பாரதி காலில் விழுந்து அழுது மன்னிப்பு கேட்கறதுக்கு உனக்கு தகுதி இருக்கு. அதே மாதிரி உன்னை தண்டிக்கிறதுக்கோ மன்னிக்கிறதுக்கோ பாரதிக்கும் தகுதி இருக்கு. நடராஜா, நீ திருந்தினது உண்மைன்னா உடனே பாரதியை போய் பாரு. பாரதியை பார்த்து நான் சொன்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை ஃபாலோ பண்ணி அவ காலில் விழுந்து அழு. எல்லாம் நல்லபடியாக நடக்கும். நான் வரட்டா?
சார் என்னாச்சு சார்? சார் என்னாச்சு சார்?
நாயுடு, என் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு பிரயோஜனம் இல்லை. பாரதி காலில் விழுந்து அழுது மன்னிப்பு கேளுன்னு பத்ரி அண்ணன் சொல்லிட்டு போறாரு. பாரதி காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டா மன்னிப்பாளா?
சார் யோசிக்கவே யோசிக்காதீங்க சார், தயங்கமா மன்னிப்பு கேளுங்க.
சார், பாரதி மேடம் உங்க ஒய்ஃபையும் உங்க பையனையும் உண்மையா நேசிக்கிறாங்களா?
என்னையா கேள்வி கேட்குற முட்டாள் மாதிரி? பாரதி நட்ராஜன் இல்லை, நான் தான் கேடு கெட்டவன். அவ ரொம்ப நல்லவ, நேர்மையானவ, உண்மையானவ. அவளுக்கு என் பிள்ளையும் பொண்டாட்டியும் ரெண்டு கண்ணு மாதிரி. அவங்க ரெண்டு பேரும் அவளுக்கு உயிருக்கு உயிரியா.
சார், நீங்க இவ்வளோ கிரிமினல் வேலை பண்ணியும் உங்க மனைவி மேலையும் உங்க மகன் மேலையும் பாசம் வச்சிருக்கிற பாரதி கிட்ட மன்னிப்பு கேட்டா தப்பே இல்லை சார். சார், இந்த விஷயத்துல நீங்க ஈகோ பார்க்காதீங்க சார்.
இந்த பைத்தியக்கார பரதேசி, என்னடா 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 வேணும் உனக்கு?
சந்தோஷ், சந்தோஷ்
சந்தோஷ் சந்தோஷ், நான் சண்டை போட வரல.
ஓ, சண்டை வர போடுவியா நீ? ஆ, வா வந்து சண்டை போடு. வாடா வந்து சண்டை போடுற வாடா.
என்ன உனக்கு என்ன அடிக்கணுமா? அடிக்கணுமா? நான் பழைய நட்ராஜன் இல்லை. உனக்கு எவ்வளோ வேணுமோ ஆசை தீர என்ன அடி கொல்லு, எங்கேயே அடிச்சு கொன்னு போடுறா.
கருமண்டா. ஏன்டா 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 என் உயிரை வாங்குற? என்னடா உன் பிரச்சனை? அடிச்சுனா திருந்திருவியா? உன் பிரச்சனை என்ன? உனக்கு என்ன வேணும்? என்னடா ப்ராப்ளம் உனக்கு?
நான் பாரதி கிட்ட கொஞ்சம் பேசணும்.
என்ன மாம், எதுக்குடா பார்த்துக்கிட்டு பேசணும்? எதுக்குடா பேசணும்?
சந்தோஷ் சந்தோஷ், நான் பேசிக்கிறேன். நீங்க முதல்ல கார்ல ஏறு.
நீ வாய் விட்டு போய் கார்ல ஏறு. நீ என்ன வீட்டை பேச போற? என்னடா பேசணும் உனக்கு? என்ன பேசணும்?
Please Santhosh, please ten minutes பேசிட்டு நான் போயிடுவேன் ப்ளீஸ்.
சந்தோஷ்
இந்த பர்றா, இவன் ஏதோ பிளானோட வந்திருக்கிறான். நீ போயிடு, இல்லை இவனை சாவடிச்சிருவான் சொல்லிட்டேன்.
ப்ளீஸ் சந்தோஷ், நீங்க போங்க, நான் பேசிட்டு வரேன். ப்ளீஸ் ப்ளீஸ் போங்க
என்ன இவன்கிட்ட
நீ நினைக்கிற மாதிரி எதுவும் இல்லடா, பத்து நிமிஷம் பேசிட்டு போயிட்டேன்டா.
நீ ஏதாவது எக்குத்தப்பா ட்ரை பண்ணனு வச்சுக்கோ, என் அவனை கார் கட்டில வச்சு ஏத்துருவ சொல்லிட்டேன். இவன்கிட்ட என்னவா படுப்பா.
போங்க. சொல்லுங்க, என்ன பேசணும் சொல்லுங்க.
உன் வயிற்றுல வளர்ந்த குழந்தைய அழிக்கிறதுக்கு நான் யாரை யூஸ் பண்ணேனோ அவகிட்டே போய் என் பையன் மாட்டிட்டு ரொம்ப கஷ்டப்படுறான் பாரதி.
ஸ்ட்ரெயிட்டா மேட்ரு என்னன்னு சொல்லுங்க. இப்படி கண்ணீர்லாம் வேண்டாம், நான் இறக்கப்பட மாட்டேன்.
நீ இறக்கப்படணுன்றதுக்காகலாம் நான் கண்ணீர் விடலை பாரதி. அன்னைக்கு கோயில ராஜேஷ் சிவகாமிகிட்ட பேசிட்டு இருந்ததை ஒளிஞ்சிருந்து கேட்டேன்.
என் அப்பா மட்டும் ஒழுங்கா இருந்திருந்தா நான் இவ்வளோலாம் கஷ்டப்பட வேண்டியது இல்லாமான்னு பாவம் அவன் கதறினதை கேட்ட உடனே அந்த நிமிஷமே நான் செத்து போயிட்டேன் பாரதி. எதுக்குடா அந்த உலகத்தை நம்ம வாழணும்னு தோணுச்சு, அந்த நிமிஷமே செத்துட்டேன். அதுலேருந்து ஒவ்வொரு நிமிஷமும் நான் தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கேன். ஒவ்வொரு நிமிஷமும் என் மனசால நான் தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கேன் பாரதி. என் பையன் ராஜா, அவன் எவ்வளோ பெரிய பங்களால வாழ வேண்டியவன், அவன் போய் புறா கூண்டு மாதிரி அந்த இடத்துல இருந்து கஷ்டப்படுறதை பார்க்கும்போது ஒரு அப்பாவா என்னால் அதை எப்படி தாங்கிக்க முடியும் பாரதி? சொல்லு, என்னால் எப்படி தாங்கிக்க முடியும்? சத்தியமா சொல்றேன், ராஜேஷும் சிவகாமியும் இல்லாம ஒரு வாழ்க்கையை என்னால் நினைச்சு கூட பார்க்க முடியல. அவங்க ரெண்டு பேரும் இல்லாம நான் எதுக்கு இந்த உலகத்தை உயிரோட வாழணும்னு எனக்கு இப்பெல்லாம் தோணுது. அந்த அளவுக்கு நான் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நீ நம்ப மாட்ட, சத்தியமா நான் திருந்திட்டேன் பாரதி, சத்தியமா நான் திருந்திட்டேன். நீ தான் அண்ணன்கிட்ட இதெல்லாம் எடுத்து சொல்லி கேட்கறதுக்கு அவமானமா தான் இருக்கு, பட் வேற வழி இல்லை. என்னை மறுபடியும் இந்த வீட்டுக்குள்ள சேர்க்கணும். வேணா, நான் பண்ண தப்புக்கு நீ அண்ணன் எல்லாரையும் வரிசையா நிற்க வச்சு காலை வந்து சாஷ்டாங்கமா நமஸ்காரம் பண்ணிடுறேன். எல்லாரும் சேர்ந்து என்னை மன்னிச்சிருங்க. பட் ப்ளீஸ், நீ சொன்னதான் அண்ணன் கேட்பார். சொல்றியா பாரதி? அண்ணன்கிட்ட எடுத்து சொல்லி என்னை மறுபடியும் அந்த வீட்டுக்குள்ள சேர்த்துரு பாரதி, ப்ளீஸ்.
வேற ஏதாவது இருக்கா?
பாரதி, இது பொய்யா வந்த கண்ணீர் இல்லை, சத்தியமா திருந்திட்டேன். ப்ளீஸ் என்னை நம்பு, நான் திருந்திட்டேன்.
அந்த வீட்டை விட்டு என்ன துரத்துறதுக்கு என்னென்ன வேலையெல்லாம் செஞ்சிருப்பீங்க, என்னெல்லாம் பண்ணீங்க. இப்போ உங்களை அந்த வீட்டுக்குள்ள சேர்க்கறதுக்கு என்ன கும்பிட வேண்டியிருக்கு பாத்தீங்களா? இதுதான் விதி.
கவலையும் பொறுப்பும் இல்லாத மனுஷன் காட்டு மிராண்டே ஆவான்னு சொல்லுவாங்க. இப்பதான் புரியுது. நானும் காட்டு மிராண்டி மாதிரி தான் நடந்திருக்கேன். இப்போ என் பையன் ராஜேஷ் படுற கஷ்டத்தை பார்த்து நான் அழும்போது தான் பாவம் என் அண்ணன் என் மேலே எவ்வளோ பாசத்தை வச்சிருப்பாருன்னு எனக்கு புரியுது. எல்லாத்தையும் உணர்ந்து ராஜேஷ்காகவும் என் பொண்டாட்டி சிவகாமிக்காகவும் நான் திருந்திட்டேன். சத்தியமாக நான் திருந்திட்டேன் பாரதி.
நீங்க திருந்துட்டீங்கிறத நான் எப்படி நம்புறது? வீட்டுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் பழைய நடராஜனா ஆகலாம் இல்லையா?
ஆஹா பாரதி, நீ நினைக்கிற மாதிரி நான் இல்லை. நான் திருந்திட்டேன்னு உனக்கு ப்ரூவ் பண்றதுக்கு நான் என்ன பண்ணணும்னு சொல்லு. நீ என்ன சொன்னாலும் நான் பண்றேன்.
பேச்சு மாற மாட்டீங்களா?
ஐயோ, நான் செஞ்ச தப்புக்கெல்லாம் பரிகாரம் தேடிட்டு இருக்கேன் பாரதி. சத்தியமா பேச்சு மாற மாட்டேன்.
பெருசா ஒன்னும் செய்ய வேண்டாம். கதிரப்பா முருகேசனை கொன்னது நீங்க தானே? கோவிந்தனை வச்சு கொலை செய்ய சொன்னது நீங்க தானே?
இது நீங்களே சொன்னதுதான். மாமா செத்துட்டாருன்னு நினைச்சு நீங்க சொன்னீங்க, அதானே உண்மை?
ஆமா, அதான் உண்மை பாரதி. அதுக்கு என்ன இப்போ?
முருகேசன் சாவுக்கு நீங்க தானே காரணம். நீங்க சொல்லிதானே கோவிந்த கொலை செஞ்சான்.
இப்போ ஏன் அதை கேட்குற பாரதி?
சிம்பிள் தான். கொலைக்கு காரணம் நான் தான்னு போலீஸ் கிட்ட சொல்லி ஒத்துக்கிட்டு, கொலைக்கான முழு தண்டனையும் ஏத்துக்கிட்டு, கொலை குற்றத்துக்கான தண்டனையும் அனுபவிச்சுட்டு முழுசா திருந்தி வாங்க. மாமா கிட்ட சொல்லி உங்களை மன்னிக்க சொல்றேன். சிவகாமி அத்தைக்காகவும் ராஜேஷ்காகவும் இதை நீங்க செய்வீங்களா? சொல்லுங்க, செய்வீங்களா? செஞ்ச தப்புக்கு மனசு திருந்தி தண்டனையை ஏத்துக்கிறவங்களால மட்டும்தான் மீண்டும் தப்பு பண்ணாம இருக்க முடியும். நீங்க அப்படி செய்யலன்னா நீங்க திருந்தலன்னு அர்த்தம். திருந்தாத உங்களுக்காக நான் எப்படி மாமா கிட்ட பேச முடியும்? இனிமே எந்த நாடகமும் எடுபடாது. நீங்க செத்து போனா கூட உங்க போன கூட அந்த வீட்டு படியேறாது. ஒன்னும் அவசரம் இல்ல, நல்லா யோசிச்சு பாருங்க. ராஜேஷையும் சிவகாமி அத்தையும் மனசுல வச்சுக்கிட்டு யோசிங்க, நல்லது நடக்கும். வரட்டுமா?
பாரதி.
இருபத்தஞ்சு வருஷம் நான் பத்தினியா வாழ்ந்த வாழ்க்கையவே அந்த அசிங்கம் பண்ணிட்டானேடா.
போச்சு, என் கனவு வாழ்க்கை எல்லாமே போச்சம்மா. என் அப்பா மட்டும் ஒழுங்கா இருந்திருந்தா இப்படிலாம் நடக்குமா? என் ஆசை நிறைவேற்ற வேண்டிய அப்பாவே எனக்கு எதிராக ஆயிட்டாரம்மா. இப்போ சந்தோஷப்படுவார்லம்மா.
உன்னை நான் அவனுக்கு தான் பெத்தேன். நானு அவன் என்னை பார்த்து நான் கூசாம கேட்டானேடா. நான் அப்பவே செத்துருக்கணும்டா.
என்ன வேணும்டா அவனுக்கு? ஏன் மறுபடியும் வந்து ஒட்ட பாக்குறான்? முடிஞ்ச கதைடா அது. நட்ராஜன் ஒரு தம்பி இருந்ததை நான் மறந்தாச்சு. அந்த உரமுறையெல்லாம் இன்னும் ஞாபகம் வச்சுட்டு மறுபடியும் ஒட்ட பாக்குறான் அவன். எதுக்கு? எதுக்காகடா? இன்னும் என்ன திட்டம் வச்சிருக்கான் மனசுல? நம்ம குடும்பத்துக்கு அவன் பண்ண துரோகம் பத்தாது, புதுசா எதுவும் பண்ணமா அவனுக்கு?
அது ஒன்றும் இல்லை, தான் அப்பா மட்டும் யோகியமானவனா இருந்திருந்தா எந்த பிரச்சனையும் வந்திருக்காது. பாரதி வயிற்றுல இருக்க கருவை கலைக்கணுன்ற ஒரே காரணத்துக்காக மாலத்திய மருமகளாகிக்கிறேன்னு பொய்ய சொல்லி அவன் மனசில் தப்பான எண்ணத்தை உருவாக்கி அவளை யூஸ் பண்ணனால தான் இவ்வளோ பிரச்சனையும் நடந்துச்சு. இல்லைனா எதுவுமே நடந்திருக்காதுன்னு ராஜேஷ் சித்திக்கிட்ட சொல்லி ஃபீல் பண்ணியிருக்கான். அதை இவன் எங்கிறதோ கேட்டுட்டான் போல இருக்கு. உடனே பாரதி கிட்ட வந்து மன்னிப்பு கேட்குறேன்னு Drama பண்ணிட்டு இருக்கான்.
ராஜேஷ் சிவகாமி கிட்ட சொல்லி அழுதப்பவே என் உயிரே போயிடுச்சு. நான் செத்துட்டேன் பாரதி. நான் பண்ண எல்லா துரோகத்துக்கும் புள்ளையும் பொண்டாட்டியும் பிரிஞ்சு இப்ப தண்டனையை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன். மனசு வலிக்குது, என்னால தாங்க முடியல. நான் திருந்திட்டேன் பாரதி, என்னை மன்னிச்சு அண்ணனை ஏத்துக்க சொல்லுன்னு கெஞ்சி கும்பிட்டாரு மாமா.
சோ மாலத்தியை மட்டுமில்ல, நட்ராஜனையும் சேர்த்து தான் தண்டிச்சிருக்கிறான் ராஜேஷ். அவன் சொன்னது சரிதான்டா. அவன் குப்பத்துக்கு போனப்போ என்கிட்ட சொன்னான், பெரியப்பா இங்க தங்கறதுனால நான் என்ன தண்டிச்சுக்கல, மறைமுகமா எங்க அப்பாவை தண்டிக்கிறேன். தெரிஞ்சு போச்சு இல்ல இப்போ? அந்த நட்ராஜனை கட்டோடு பிடிக்காதவன் இந்த பாரதி. இவகிட்டயே வந்து அவன் மன்னிப்பு கேட்கறான்னா நிச்சயமா அவன் தண்டனை அனுபவிச்சிருக்கான்டா இல்லையா?
சிதம்பரம் வழக்கம் போல நடராஜன் முதல்ல எங்கிட்ட தான் சீனியே ஆரம்பித்தான். நான் தான் நீ பேச வேண்டிய ஆள் இந்த அப்பாவி பத்ரி இல்லை, உன்னால் அதிகமாக பாதிக்கப்பட்ட சிதம்பரத்தோட மருமக பாரதி தான்னு சொன்னேன். நான் சொன்னது சரிதானே? அது சரி, நான் எப்போதுமே சரியாத்தானே சொல்லுவேன். அதுக்கப்புறம் தான் பாரதி கிட்ட போய், ஆஹா எனக்கு மனசே சரியில்லை, மனசு வலிக்குது, என்னால் வலி தாங்க முடியல, அப்படி இப்படின்னு புலம்பி இருக்கான்.
ம், மனசு வலிக்குதான் அவனுக்கு? அவனுக்கு மனசுன்னு ஒன்று இருக்குதா? எத்தனை பேருக்கு எத்தனை வலியை கொடுத்தான் அவன். வலிக்கட்டும், நல்லா வலிக்கட்டும். உண்மையான வலி என்னன்னு அவன் தெரிஞ்சுக்கிட்டான் நல்லா.
தோல்ல தூக்கி வளர்த்த என்னையே கொலை செய்யற அளவுக்கு போனவன் அவன். மனசை பத்தி பேசுறான், பாசத்தை பத்தி பேசுறான். இவன்லாம் பேச ஆரம்பிச்சுட்டா அப்புறம் அதுக்கு என்னடா மதிப்பு இருக்கு? என்ன நட்ராஜ் இப்படி பண்ணுவான்னு எதிர்பார்த்திருப்பேன்டா. அந்த நிமிஷம் நான் செத்துட்டேன்டா. இவன்லாம் பாசத்தை பத்தி பேசுறான். இவங்கெல்லாம் இப்படி பேச பேச தானே ஒரு முறைக்கு அர்த்தமே இல்லாம போச்சுடா. அம்மா இல்லாத குறை தெரியாது எவ்வளவு பாசத்தோட நான் அவனை வளர்த்தேன். நாலு அடி நடந்தா கூட குழந்தைக்கு கால் வலிக்குமேன்னு அவனை நடக்கவே விடமாட்டேன். தோல்ல தூக்கிட்டே அலைவேன். பாக்குறவங்கள என்ன கிண்டல் பேசுவாங்கடா, பையனுக்கு நடராஜன் பேர் வச்சுட்டு நடக்கவே விட மாட்டேங்கிறேன்னு. எப்படி எல்லாம் வளர்த்தேன், எவ்வளவு பாசத்தை கொட்டினேன், கடைசியில் அந்த பையில அத்தனையும் பண்ணிட்டு இன்னைக்கு திருந்திட்டு தான் நாடகம் வேற ஆடுறான். நம்பணுமா நானு?
விடுறா, எதுக்காக இப்ப போய் அதெல்லாம் பத்தி நினைக்கிற? அதுக்கான தண்டனை தான் நடராஜன் அனுபவிச்சுட்டு இருக்கானே. இவ்வளவு உறவுகள் சுற்றி இருந்தும் அவன் தனிமரமா நிற்கிறானே, அதுதான்டா அவனுக்கு தண்டனை.
நிக்கட்டும் நிக்கட்டும், தனியா நின்று தவிக்கிறான்ல, தவிக்கட்டும். ராஜேஷ் சரியா தானே வேலை செஞ்சிருக்கிறான். டே அவன் தெய்வம் மாதிரிடா, நின்னு கொல்லணும்னு செஞ்சிருக்கிறான். அதான் இந்த தண்டனையை கொடுத்திருக்கிறான். தனியா நின்று தவிக்கட்டும், அப்பதான் புரியும் அவனுக்கு.
இதுக்கு மேலயும் அந்த துரோகி இந்த வீட்டுக்குள்ள வரணுமாமா? ஏன் இது வரைக்கும் செஞ்சதெல்லாம் பத்தாதாமா? இன்னும் என்ன செய்யணுமா அவன்? அனுபவிக்கட்டும், நல்லா அனுபவிச்சு அவன் சாகட்டும்.
பாரதி, நீ சொன்னது ரொம்ப சரி. அந்த பொண்ணு மாலதி அவ செய்த துரோகத்துக்கு அங்கேயே பூரா இருந்து தண்டனை அனுபவிச்சுட்டு வரட்டும். அது மட்டும் இல்ல, அவ பூரா தண்டனை அனுபவிச்சாதான் ராஜேஷ்க்கு ஒரு திருப்தி ஏற்படும். அவ தப்ப உணர்ந்தப்புறம் என்னடா நம்ம அப்பா இப்படி சொல்றாருன்னு நினைக்காதீங்க. ராஜேஷ் அங்க இருக்கிறது எனக்கும் கஷ்டமா தான் இருக்கு. ஆனா அந்த பையன் மனசுல ஒரு வைராகியம் இருக்கு. அதை நிறைவேற்றிட்டு அவனுக்கு எப்போ தோணுதோ அப்ப இங்க வந்தா போதும்.
அவனை பத்தி கவலைப்படாதம்மா. அவன் இன்னும் சின்ன பிள்ளை இல்லை. நட்ராஜனையே தண்டிக்கிற அளவுக்கு போயிருக்கான்னா அவன் எவ்வளவு பெரியவன் ஆயிட்டான் பாத்துக்க. அவனை நினைச்சா எனக்கு பெருமையாத்தாம்மா இருக்கு. என்னோட வளர்ப்பு இல்ல, வரட்டுமா. அவனுக்கு எப்ப திரும்பணும்னு தோணுதோ அப்ப வரட்டும், சரியா? ம்.
கேட்டிங்களா? சிதம்பரம் மனசுல எவ்வளவு வலியும் வேதனையும் இருந்தா அப்படி பேசிட்டு போவோம். அவன் நடராஜனை சொந்த தம்பியா நினைக்கல, பெத்த புள்ளையா தத்து எடுத்து வளர்த்துக்கிட்டு இருந்தான். பாரதி, நீ சொன்னது கரெக்டு தான். நடராஜன் உண்மையிலேயே திருந்திட்டான்னா அவன் செஞ்ச தப்புக்கு முழுசா தண்டனையை ஏத்துக்கிட்டு திரும்பி வரட்டும். அப்ப நம்ம ஏத்துப்போம். என்ன நான் சொன்னது சரிதானே? இல்லை, பாரதி சொன்னது சரிதானே?
தப்பு. நீங்களாம் சொல்றது டோட்டலாகவே தப்பு.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.